நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில கர்த்தர் பேசியிருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தைகள், உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், அதை டைரியில எழுதுங்க, மொபைல்ல டைப் பண்ணி வைங்க, எடுத்து பாருங்க. நான் சொல்றேன், அது நடந்தே ஆக வேண்டும், அது நிச்சயம் நடக்கும். நான் பார்க்கறது உண்மை கிடையாது, அவர் சொன்னதுதான் உண்மை. ஆபிரகாம் வாழ்க்கையில கர்த்தர் நிரூபிச்சிட்டாரு, உன் சரீரமே செத்து போனாலும் நான் சொன்னேன்னா அது திரும்ப உயிர் அடையும். வாக்குத்தத்தம் இருந்துச்சுன்னா செத்ததெல்லாம் மறுபடியும் உயிரோடே வரும். உங்க வாழ்க்கையில் எல்லாமே என் கை மீறி போகுது, என் கண்ட்ரோலை மீறி போகுது, தலைக்கு மேல பிரச்சனை போகுது, பரவாயில்ல, அதுக்கு மேல ஒரு வாக்குத்தத்தம் இருக்குது என் மேல. என் சூழ்நிலையெல்லாம் இருளாய் இருக்கிறது, பூமியை இருளால மூடி இருக்கு, காரிருள் ஜனங்களை மூடுது. ஆனாலும் வேதம் சொல்லுது, கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய வெளிச்சம் உன்மேல் காணப்படும். If you can receive a word, if you can receive a prophecy, நான் சொல்றேன், you have hope. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இல்லாதவர்களாய் நீங்கள் போகவே முடியாது. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு, இவ்வளோ பெரிய வாக்குத்தத்தங்களை வச்சுட்டு நீ இப்படியெல்லாம் புலம்பக்கூடாது, இப்படியெல்லாம் சோர்ந்து போகக்கூடாது. இல்லை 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 இல்லை, நீ வந்து டைம் வேஸ்ட் பண்ற, நீ உன்னை நீயே பலவீனமாக்குற, வா வா வெளிவா வெளிவா, மேலே பாரு என்ன பாருங்க. ஒரு அப்பா பிள்ளை என்கரேஜ் பண்ற மாதிரி ஆண்டவர் சோர்ந்து போகிறவனை புலம்புறவனை கூட்டிட்டு வந்து புலம்ப வைக்காம துதிக்க வைக்கிறாரு பாத்தீங்களா? அதுதான் என் தகப்பனுடைய அன்பு. இருண்ட நேரங்கள்ல கூப்பிட்டு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து, போ, உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறணும் ஒரு ஹோப் கொடுக்குறாருங்க பாத்தீங்களா? That is the love of your father. Super நேச்சுரலா ட்ரெயின் பண்றார். இது எப்பவுமே இப்படிதான் நடக்குமா? இல்ல. ஒரு கட்டத்துலலாம் ஆபிரகாம் என்ன மாதிரி ஆயிட்டார்னா, தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்ததையும் எண்ணாதிருந்தான். எந்த அளவுக்கு இப்ப பிஸி ஆயிட்டார்னா, ஸ்டார்ஸை கவுண்ட் பண்ணி பழகினவனுக்கு பிரச்சனையை கவுண்ட் பண்ண தெரியாது. ஏன்னா பிரச்சனை விட ஸ்டார்ஸ் அதிகமா இருக்குது. என்னுடைய பிரச்சனைகளை பார்க்கலும் நட்சத்திரங்கள் அதிகமா இருக்கிறது போல கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எண்ண தொடங்கினவனுக்கு பிரச்சனை பெருசா தெரியாது. அதை பார்க்கிலும் உலகத்தில் இருக்கிறவனை பெரியவர் என்னோடு இருப்பதினால் பிரச்சனை பத்தி நினைக்க எனக்கு நேரம் இல்லை. Because I have greater promises. மிகப்பெரிய வாக்குத்தத்தங்கள். 2020 2020, 21 இந்த 2 வருஷம் அதிகமான நேரங்கள், அதிகமான நாட்கள் லாக்டவுன்ல இருந்தோம். இல்லை, எல்லாருமே லாக்டவுன்ல இருந்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, டெய்லி காலையில பிளட் டெஸ்ட் லேப்ல எத்தனை பேர் வெயிட் பண்றாங்க? எதுக்கு வெயிட் பண்றாங்க? சுகர் டெஸ்ட் பண்ணணும், நிறைய டெஸ்ட் பண்றாங்க, பிபி டெஸ்ட் பண்ணணும், வாரத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்றவங்க, மாசத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்றவங்க இருக்காங்கல்ல. 2 வருஷமா எந்த லேபும் இல்லை, எந்த பிளட்டும் நீங்க டெஸ்ட் பண்ணல, என்ன சாகலையே, நீங்க கோமாக்கு போகலையே. உடம்பு முடியாம இருக்கவங்களை கேட்கிறேன் நான். என்ன சொல்றேன்னா, இதை விட பெரிய வியாதி வரப்போகுதுன்னு தெரியும் போது இந்த வியாதி நமக்கு பெருசாவே தெரியலையே. நம்ம எதுலயே கவனமா இருந்துட்டோம்னா நமக்கு என்ன வந்துடக்கூடாது, கொரோனா வந்துடக்கூடாதுன்ற பயத்துல இப்ப சர்க்கரையெல்லாம் பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு. பிபியை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா பெருசு வரும்போது சின்னதெல்லாம், பெரிய வியாதி வரும்போது சின்ன வியாதி மறையிற மாதிரி, பெரிய வாக்குத்தத்தம் வந்தா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கண்ணுக்கு கத்தர் மறைச்சு விட்டு, you have the promises of God. அந்த இருட்டில் வந்து கத்தர் பேசுற இந்த பாரு, பிரச்சனை எத்தனை இருக்குன்னு தான் எண்ணிட்டு இருக்கிற, அதை விட பெரிய வாக்குத்தத்தங்களை கொண்டாந்து குவிக்கிறேன், முடிஞ்சா என்ன. வேதத்துள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஆமென்றும் ஆமென். எல்லாமே உனக்கு தாண்டாரு. என்னைக்கு உங்க மேல பேசப்பட்ட வாக்குத்தத்தத்தை எண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, பிரச்சனை பத்தி கவலைப்பட உங்களுக்கு நேரம் இருக்காது. ஆண்டவர் ஆபிரகாமை ட்ரெயின் பண்றாரு. கவுண்ட் the stars, நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன. இதை என்னன்னா எங்க உனக்கு இத்தனை இருக்கும்போது இல்லாததை பத்தி நினைக்க உனக்கு நேரம் இருக்காது. You'll be busy counting your blessings. You'll be busy waiting for the miracle. You'll be busy waiting for the manifestation of the word. வாழ்க்கையில எதுல பிஸி ஆயிரும் தெரியுமா? ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் சொல்லிட்டாரா, அது டெலிவரி வந்துகிட்டே இருக்கும், அடுத்தடுத்தது வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்துகிட்டே இருக்கும், வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. நான் சொல்றேன், உங்க பிரச்சனை பார்க்கிலும் வல்லமை உள்ள வாக்குத்தத்தங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். Don't take it light. அதை சாதாரணமாக எடுக்காதீங்க. ஆமென்.